அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்பானவர்களே, நபிகள் நாயகம் அவர்கள் ஹிஜ்ரி 9வது ஆண்டில் அவர்களுடைய வாழ்வின் இறுதி கட்டம் அது. அந்த சமயத்தில் அவர்கள் அமைத்த இஸ்லாமிய அரசுக்கு எதிராக ரோமர்கள் ஒரு மிக பெரும் படையை திரட்டி கொண்டு ஒரே வீச்சில் அந்த இஸ்லாமிய அரசை அழித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு படை நடத்தி வருவதாக நபிகள் நாயகம் அவர்களுக்கு அவர்களுடைய ஒற்றற்படை ஒரு தகவலை கொடுத்தது. முஸ்லிம்கள் எல்லோருக்கும் கொஞ்சம் மிரட்சி. ரோமர்கள் என்றால் அறியப்பட்ட உலகத்தின் இருவரும் வல்லரசுகளில் ஒன்றுதான் ரோம், இன்னொரு வல்லரசு பாரசீகம். அவர்கள் படையெடுத்து வந்தால் எப்படி தாங்கிக் கொள்வது, எப்படி அதை எதிர்கொள்வது? நபிகள் நாயகம் அவர்கள் இராணுவத்துக்கு ஆள் எடுத்தார்கள். சொன்னார்கள், யாரிடத்தில் வாகனமும் ஆயுதமும் இருக்கிறதோ அவர் மட்டுமே இந்த யுத்தத்தில் பங்கேற்க முடியும். ஏனென்றால் அரசிடம் ஆயுதங்கள் இல்லை போதுமான அளவுக்கு, அரசிடம் போதுமான அளவுக்கு வாகனங்கள் இல்லை. எனவே வாகனமும் ஆயுதமும் வைத்திருப்பவர்கள் போருக்கு வரட்டும் என்று சொன்னார்கள். அந்த சமயத்தில் அபூ லைலா, அப்துல்லா இப்னு முகஃபல் என்ற இரண்டு நண்பர்கள், ஒருவர் பெயர் அபு லைலா, இன்னொருவர் பெயர் அப்துல்லா இப்னு முகஃபல், இருவரும் நபிகள் நாயகம் அவர்களை சந்திக்க வந்தார்கள். வந்து சொன்னார்கள், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, நாங்களும் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் எதிர்கொள்ளப் போகின்ற ரோமர்களுக்கு எதிராக சேர்க்கப்படுகின்ற அணியில் வர தயாராக இருக்கின்றோம் என்று சொன்னார்கள்.
நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வருவதெல்லாம் மகிழ்ச்சி தான், உங்களுடைய தியாக மனப்பான்மையும் உங்களுடைய வீரமும் போற்றத்தக்கதுதான். ஆனால் உங்களிடத்திலே வாகனம் இருக்கிறதா? உங்களிடத்திலே ஆயுதம் இருக்கிறதா? இல்லை. சரி, யாரிடத்திலாவது இரவல் வாங்கி கொண்டு உங்களால் வர முடியுமா? அதுவும் இல்லை. ஏனென்றால் வைத்திருப்பவர்கள் எல்லோருமே அந்த போரில் பங்கேற்க விரும்பி கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரும் கூடுதலாக வைத்திருப்பவர்கள் தான் இரவலாக தர முடியும். அவர்களெல்லாம் மற்ற மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள், எங்களுக்கு தருவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லும்போது அந்த இருவருமே எப்படி திரும்பி சென்றார்கள் என்பதை அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் 9வது அத்தியாயத்தின் 92வது வசனத்தில் சொல்கிறான். வலா அலல்லதீன இதா மா அத்தௌக லிதஹ்மிலஹும் குல்த லா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலைஹி தவல்லவ் வஅயுனுஹும் தஃபீது மினத் தம்அ ஹஸனா. சிலர் உங்களிடத்திலே தங்களை சுமந்து செல்லுகின்ற வாகனம் இருந்தால் அந்த போரிலே பங்கேற்கலாம் என்கிற உணர்வோடு வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களை பார்த்து நபியே சொன்னீர்கள், ல அஜிது மா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை சுமக்கின்ற வாகனம் என்னிடத்திலே இல்லையே, நான் என்ன செய்வது, உங்களிடத்திலிருந்தா பங்கேற்கலாம் என்று சொல்லிவிட்டீர்கள். உடனே தவல்ல வாயுனுகும் தஃபீது மினத் தம்இ ஹஸனா, கவலையால் கண்ணீர் வடித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன், இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்ற மனமிருந்தும் உடலிருந்தும் அர்ப்பணிக்க பொருள் இல்லையே என்கிற ஏக்கத்தில் அவர்கள் திரும்பி போனார்கள் என்கிறான் இறைவன். அன்புக்குரியவர்களே, நன்மை செய்ய முடியவில்லையே என்பதற்காக அழுகிறார்கள். அதே நேரத்தில் இதே நபர்கள் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் சிக்கிக் கொண்டால் எப்படி அழுதிருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். நன்மை செய்ய முடியாமல் போவதும் அழுகைக்குரியதே என்கிற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் பாவம் செய்துவிட்டால் என்ன மாதிரி கிடந்து புலம்புவார்கள், புரளுவார்கள். இன்னொன்றையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏதேனும் ஒரு தவறை செய்து இறைவனுடைய அணுக்கத்திலிருந்து நெருக்கத்திலிருந்து விலகிச் செல்ல வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் இவருடைய மனம் என்ன பாடுபடும். ஒரு நன்மையை செய்தால் இறைவனின் நெருக்கம் கிடைக்கும், தீமையை செய்தால் இறைவனின் விலகுதலுக்கு ஆளாக நேரிடும். நன்மை செய்து இறைவனை நெருங்க இயலவில்லையே என்பதற்காக அழுகின்ற இவர்கள் தீமையில் அகப்பட்டு அவர்கள் விலக நேர்ந்தால் என்ன பாடுபடும் அவர்களுடைய மனம். இதுதான் நாம் முன்மாதிரியாக கொள்ளத்தக்கவர்களின் வாழ்க்கை வழிமுறை. எந்த நேரமும் இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்ற நல்ல மனத்தோடு நாம் இருக்க வேண்டும். இறைவன் நமக்கு தந்ததெல்லாம் எதற்கு? சுயநலமாக நாம் பயன்படுத்தி கொள்ளவா? உடல் ஆரோக்கியத்தை தந்ததற்கு எதற்கு? நாம் தெம்பாக திராணியாக அலைவதற்கா? அல்லது பிறரை அடித்து வீழ்த்துவதற்கா? இல்லை இல்லை, பிறருக்கு உதவி செய்ய. நமக்கு பணத்தை கொடுத்தது எதற்கு? நாம் உல்லாச புரியாக உலகத்தை மாற்றவா? இல்லை இல்லை, பிறருக்கு கொடுத்து உதவ. நமக்கு நல்ல சிந்தனை ஆற்றலை, யோசிக்கும் திறனை, திட்டமிடும் ஞானத்தை இறைவன் நமக்கு தந்தது எதற்காக? நாம் மாத்திரமே திட்டமிட்டு நல்லபடியாக வாழ்வதற்கா? யாரேனும் யோசனை பற்றாக்குறை இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யலாம் என்று யோசனை கேட்டால் அதை காசு பண்ணக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்ல, இலவசமாக யோசனை சொல்வதற்குத்தான். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற எல்லாமே பிறருக்கு கொடுத்து உதவத்தான். எல்லாம் வல்ல இறைவன் இறை அச்சமுடையவர்கள் என்றால் யார் என்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறான். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றை அவர்கள் பிறருக்கு வழங்குவார்கள். பணம்னு இறைவன் சொல்லலை. இப்ப நாம் அவர்களுக்கு பணத்தை கொடுத்திருப்பது அவர்கள் பிறருக்கு கொடுத்து உதவ என்று சொல்லவில்லை. நாம் அவர்களுக்கு எதையெல்லாம் வழங்கினோமோ அது அனைத்தும் பிறருக்காகவே. இரக்கமுள்ள மனதை கொடுத்தோம் என்றால் அதை பிறர் மீது அன்பு செலுத்துவதற்கு. மனிதனுக்கு வீரத்தை கொடுத்தது பிறரை அடித்து வீழ்த்த அல்ல, அநீதிக்கு எதிராக போராட. எல்லாமே நல்ல தோற்ற பொலிவை இறைவன் தந்ததற்கு காரணம் அதை வைத்து பெருமை அடிப்பதற்கு அல்ல. இறைவன் தந்த அழகை இறைவன் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற உணர்வோடு வாழ்வதற்கு. எல்லாமே பிறர் நலம் நாடத்தான், பிறருக்கு பகிர்ந்தளிக்கத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய நேரம் உட்பட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய 24 மணி நேரமும் நமக்குரியது அல்ல. ஒரு நாள் ஒன்றுக்கு 24 மணி நேரமும் நமக்கா? 8 மணி நேரம் தூங்குகிறோம், 7.5 7 மணி நேரம் தூங்குகிறோம் என்றால் அது நமக்கு, நம் உடலை பாதுகாத்துக் கொள்ள, நம் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள. மீதம் இருக்கக்கூடிய 8 மணி நேரம் நாம் உழைத்து நமக்காக பொருள் ஈட்டிக் கொள்ள, இன்னொரு 8 மணி நேரம் சமுதாயத்துக்காக வாழ.
நமக்கு தரப்பட்டிருக்கும் எல்லாமே பிறர் நலம் பேணத்தான். இந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை முழுக்க நிம்மதியாக இருக்கலாம். நாம் பிறருக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், யாரும் நமக்கு கொடுக்க மாட்டார்களா? எல்லோரும் எல்லோருக்கும் கொடுத்துதவி வாழ்வதே வாழ்க்கை என்பதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.